அனைவருக்கும் இனிய வணக்கம். நிலையில்லா இந்த உலகத்தில் பணம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய சக்தியாக இருக்குது. இதை ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா தவறும்போது எங்கள் அப்பா தவறிட்டார் அப்படிங்கிற ஒரு துக்கம் வேறு. பொருளாதார ரீதியாக நாங்கள் மீண்டு வந்தது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அதை நினச்சா கூட இப்போ கூட எனக்கு அந்த உடம்பு ஒரு சின்னதாக ஒரு நடுக்கம் கொடுக்குது. அப்போ எனக்கு 19 வயசு, என் தங்கச்சிக்கு 16 வயசு. இப்போ அப்போ இருந்த சூழ்நிலைகள் வேறு, இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் வேறு. இப்போவும் நம்ம அதே தப்பை பண்ணக்கூடாது. இப்போ எவ்வளவோ இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்குது. அதில் சரியானதாக தேர்ந்தெடுத்து நம்மளோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மாதம் மாதமோ அல்லது 6 மாதமோ ஏதோ ஒரு பட்ஜெட்டில் அதை நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்று. அடுத்து வேறு மாதிரி வேறு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசும் சரி இந்திய அரசும் சரி ஒரு சில திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம், ஆயுஷ், இந்த திட்டத்தின் கீழே அப்ளை பண்ணி அதுக்கான அட்டைகள், அந்த அட்டைகளை சரியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்போ உடல் ரீதியாக நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்று அந்த அட்டையை பயன்படுத்தி அதுக்கான கிளைமை நம்ம சரி பண்ணிக்கிறலாம். இது போக குழந்தைங்களோட படிப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்புகளை செஞ்சுக்கிட்டு வரலாம். இது ஒன்று. இது போக முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம சர்டிஃபிகேட் வச்சுருப்போம்ல, அதில் பேர், அட்ரஸ்ஸு, வயசு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சரி பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு சில நேரத்தில் கிளைமுக்கு போகும்போது சர்டிஃபிகேட்டில் பேர் தப்பாக இருக்குது, அதில் பேர் தப்பாக இருக்குது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம கட்டின பணமும் வேஸ்ட்டு, நம்ம குடும்பமும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு பண்ணியாச்சு, இன்சூரன்ஸ் ஒன்று போட்டாச்சு. இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம அடியெடுத்து வைக்கலாம், உண்மையிலேயே வைக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கான படிப்புக்கு சேமிச்சுக்கிட்டு இருக்கோம், இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு வச்சுருக்கோம், அந்த அரசின் திட்டங்களை சரியாக நம்ம பயன்படுத்துறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே இருக்கும்போது நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைக்கும். ஏன்னா முக்கியமானது இது தானே. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைச்சாலே குழந்தைங்கள்ட்ட அழகாக பேசலாம், மனைவி கிட்ட பேசலாம், அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, சகோதரங்கிட்ட, உறவுகளோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதனால் இதை என்னோடய தாழ்மையான வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டு எல்லாரும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் ஒன்றுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன சேமிப்புகளை செய்யுங்க. எல்லா மக்களும் ஸ்ட்ரெஸ் அப்படின்ற வாழ்க்கையை விட்டுட்டு நல்லா பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போய் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நான் நின்ன மாதிரி எந்த குடும்பமும் நின்றக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய மிகப்பெரிய ஆதங்கம். அதனால் இது வரைக்கும் எடுக்கலைனாலும் இன்னுமே இந்த இதிலேருந்து ஒரு முடிவெடுங்க. நமக்கு அப்புறம் நம்ம குடும்பம் எந்த விதத்துலையும் கண் கலங்கி நிற்கக்கூடாது. நமக்காக மட்டும்தான் கண் கலங்கி நிற்கணுமே தவிர பணத்துக்காக கண் கலங்கி நிற்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிம்மதியாக வாழணும் எல்லாரும்.